தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد. الحمد لله. அப்துல் நசீர் ஹசரத் அவர்களுக்கு சில நிமிடங்கள் என்று சொல்லி, முஜீப் முஜீப் ஹசரத் அவர்களுக்கு ஐந்து நிமிடங்கள் என்று சொல்லி நம்மை அழைத்திருக்கிறார்கள். எனவே இன்னமும் மிக சுருக்கமாக இன்ஷா அல்லாஹ் நான் நிறைவு செய்வேன். வாழ்த்துரை வழங்குவதற்காக வேண்டி அழைக்கப்பட்டிருப்பதால் வாழ்த்தி ஒரு சில துஆக்களை செய்து என் வார்த்தைகளை நிறைவு செய்வதற்கு விரும்புகிறேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, தமிழகத்தில் எத்தனையோ யத்தீம்கானாக்களை நாம் பார்த்து வருகிறோம். ஏராளமான யத்தீம்கானாக்கள் யத்தீமான பிள்ளைகளை வைத்து சம்பாதிக்கிறார்கள், அவர்களை முன்னிறுத்தி வசூல் செய்கிறார்கள். காலமெல்லாம் ஒரு பரிதாபப்படக்கூடிய ஒரு சமுதாயமாகவே அவர்களை வைத்து அவர்களுக்கென சில வாழ்வாதாரங்களை கொடுத்து பிறகு அவர்களை அந்த ஸ்தாபனங்களை விட்டும் அவர்கள் வெளியேற்றி விடுவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த கௌசுல் ஆலம் முஹீத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் யத்தீம்கானாவினுடைய தனித்தன்மை என்னவென்று சொன்னால், அவர்கள் பரிதாபத்திற்கு உரியவர்கள் அல்ல, அவர்களும் நம்மை போன்று கண்ணியமாக வாழ்வதற்கு படைக்கப்பட்டவர்கள் என்று அவர்களை வாழ வைத்து அழகு பார்க்கக்கூடிய ஒரு ஸ்தாபனம் இது. எல்லோரும் நாம் எதை அனுபவித்து வாழ்கிறோமோ அதற்கு அவர்களும் தகுதியுள்ளவர்கள் என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபிக்கக்கூடிய ஒரு ஸ்தாபனம் இது. வெறுமனே துன்யாவை மட்டும் அவர்களுக்கு கொடுத்து அவர்களை ஆளாக்கி அனுப்பிவிடாமல், இந்த மதரசாவில் ஒரு ஆளுமையாக, ஒரு சமூகத்தினுடைய முன்னோடியாக, முன்மாதிரியாக மாற்றி அவர்களை சமூகத்திற்கு அர்ப்பணிப்பது இந்த ஸ்தாபனத்தினுடைய தனிச்சிறப்பு. கணியத்திற்குரிய முஃமினீன்களே, சாதாரணமான ஒரு சேவையாக இதை நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. இந்த மதரசாவினுடைய ஸ்தாபகர் ஜாஃபர் அலி ஹாஜியார் அவர்களுடைய எண்ணம் அவ்வளவு ஆழமானது, அவர்களுடைய குடும்பத்தினுடைய எண்ணம் அவ்வளவு ஆழமானது. வெறும் துனியாவை மட்டும் கொடுத்து விடாமல் நாளை ஆகிரத்திலே நரகம் என்று டிக்ளேர் செய்யப்பட்ட, முடிவு செய்யப்பட்ட ஒரு பத்து நரகவாதிகளை நிறுத்தி வைத்து
இந்த பெண்கள் தரப்புல சப்தம் அதிகமாக இருக்கிறது, பயான் கேட்க முடியவில்லைன்னு சொல்றாங்க. தயவு கூர்ந்து வந்தது நிகழ்வை கவனிப்பதற்கு, நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்கு, அதை கவனிக்க வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பெண்கள் புறத்துல தயவு கூர்ந்து கொஞ்சம் பேசுவதை, சலசலப்பு சப்தமிடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். நிகழ்ச்சியின் நோக்கம் கெட்டு போய்விடும். அற்புதமான பலதரப்பட்ட செய்திகள் பேசப்படுகின்றது. இது தாய்மார்களுக்கும் போய் சேர வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. தயவு கூர்ந்து பயான் நிகழ்ச்சிகளை முழுமையாக கவனிக்குமாறும் சலசலப்பு சப்தங்களை தவிர்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, சாதாரணமாக அவர்களை ஆளாக்கி விட்டுவிடாமல் நரகம் என்று முடிவு செய்யப்பட்ட சில நரகவாசிகளில் பத்து நபர்களை சுவனத்திற்கு அழைத்துச் செல்லக்கூடிய ஷஃபாஅத்தினுடைய பாக்கியம் கொடுக்கப்பட்ட மனிதர்களாய் மாற்றி அவர்களை ஆளாக்கி சமூகத்திற்கு அர்ப்பணிக்கிறார்கள் இந்த பெருந்தகைகள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, நாளை மறுமையில் குர்ஆனை ஓதி அதன் பிரகாரம் அமல் செய்த நல்லோர்களுக்கான அவர்களுடைய பெற்றோர்களுக்கான கண்ணியம் என்பது அலாதியானது. சூரியனை விட பிரகாசமான கிரீடம் அவர்களுக்கு சுமத்தப்படும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உண்மையில் அந்த கிரீடத்திற்கு இந்த யத்தீமான பிள்ளைகளுடைய பெற்றோர்கள் மட்டுமல்ல, இந்த ஸ்தாபனத்தினுடைய ஸ்தாபகர் மர்ஹூம் ஜாஃபர் அலி ஹாஜியார் அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தினர்களும் இந்த மதரசாவை சிறப்பாக வழிநடத்தி செல்லக்கூடிய ஆசிரியர் பெருந்தகைகள் உள்ளிட்ட இந்த மதரசாவிற்கு ஒத்துழைப்பு தரக்கூடிய எல்லா மக்களும் எல்லோருடைய தலைகளும் அந்த கிரீடத்திற்கு நிச்சயமாக சொந்தக்காரர்களாக மாறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா நமக்கு அந்த உயர்ந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக என்று வாழ்த்தி துஆ செய்து இந்த வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله دا. أيها المبعوث فينا جئت بالأمر المتاع قد لبسنا ثوب عز بعد تلفيق الرقاع. السلام عليكم ورحمة الله.